Om Sairam. என் அன்பு குழந்தையை, குழப்பம் அடையாதே, தவிக்காதே, மனம் உடைந்து விடாதே, எல்லாம் சரியாகிவிடும். உன் சாய் அனைத்தையும் செய்து காண்பிக்கிறேன். இது என் உத்தரவு தங்கமே, கவலைப்படாதே. உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா? நான் உன்னோடுதான் எப்போதும் இருக்கிறேன். உனக்கு எந்த ஆபத்து வந்தாலும் முற்றிலும் என்னால் காப்பாற்றப்படுவாய். ஒவ்வொரு நொடியும் உனக்கு பாதுகாப்பாக வந்து கொண்டிருக்கிறேன். உன் முயற்சி வெற்றி அடையப் போகிறது. நீ நினைத்தது எல்லாம், கேட்டது எல்லாம், நடக்க வேண்டியது எல்லாம், உனக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கப் போகிறது. ஆனால் நீ சந்திக்கும் பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து பயப்படாதே. எல்லாத்தையும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்குள்ளேயே இருந்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு தெரியாதா என்ன? பிரச்சனை என்றால் என்ன? இந்த பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. இது உனக்கு மன அழுத்தத்தை கொடுத்து விட்டது, உன்னையே வெறுப்படைய செய்து விட்டது. உண்மைதானே? ஆனால் தங்கமே, எந்த பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. அதற்கான வழி, அதற்கான தீர்வு, அதற்கான விடை என்னிடம் உள்ளது, என்னட்ட மட்டும் உள்ளது. என்னை நம்பினால் உன் பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைத்து விடுவேன். கவலைப்படாதே. யாரெல்லாம் உன்னை அப்படி பேசினார்களோ அவர்கள் வாயில் நல்ல வார்த்தை வரும், உன்னை உயர்த்தி பேசும் தருணம் வரும். கவலையே படாது. யார் பேச்சை கொண்டு ஆடுகிறார்களோ ஆடட்டும், அவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது. பேச்சை கொடுப்பவர்களுக்கும் பேச்சை கேட்பவர்களுக்கும் குடும்பம் இருக்கிறது. நிர்கதியாய் நிற்கப் போகிறார்கள். நட்ட நடுவில் நிர்கதியாக நிற்கப் போகிறார்கள். பொறுத்திருந்து பார். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று அன்றைய பழமொழி. இப்போ தெய்வம் உடனே கொள்ளும். தவறு செய்தவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது. தவறு செய்தவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. நீ பொறுமையாக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிவடைந்து விடும். உனக்கு புது நம்பிக்கை பிறக்கவில்லையா? உன் அழுகுரல் கேட்டது, புலம்பல் கேட்டது, உன் வீடு தேடி வந்து உன்னிடத்தில் இப்போது பேசிக்கொண்டிருக்கிறேன். குழப்பம் அடையாதே, தெளிவோடு இரு. நான் இருக்கிறேன், நிச்சயம் நல்ல தீர்வு கிடைக்கும்.
நான் அதை நடத்தி காண்பிப்பேன். உனக்கு எந்த கஷ்டமும் வராது. இரண்டு நாளாக நீ அல்லல் பட்டது எனக்கு தெரியும். இரண்டு நிமிடத்தில் அவர்களை துள்ள துடிக்கச் செய்யப் போகிறேன். கவலைப்படாதே. நிச்சயமாக உன்னிடம் போராடினவர்கள், உன்னை துன்பத்திற்கு ஆக்கினவர்கள், உள்ளாக்கினவர்கள் துடி துடித்து உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருவார்கள். கவலைப்படாமல் இரு. அனைவரும் பாராட்டும் வண்ணம் உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன். அதிர்ஷ்டம் உன்னை அழைத்து கொண்டிருக்கிறது. நீ படும் கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கிறது, தட்டிவிட்டு விடாதே. நீ கண்ட கனவு எல்லாம் நிஜமாகப் போகிறது. அதனால் தான் குழப்பம் அடையாதே, எல்லாம் சரியாகிவிடும். விழிப்போடு இரு. என் மீது நீ கொண்ட பக்தி உன்னுடைய வாழ்க்கையில் பெருமை சேர்க்கப் போகிறது, பேர் ஆனந்தத்தை தரப்போகிறது. இனி உனக்கான காலம் பிறந்து விட்டது என்று தான் சொல்லணும். சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகிறது. ஆனந்த கண்ணீரோடு என் ஆலயத்திற்கு வந்து நன்றி கூறப்போகிறாய். அனைத்து தீர்வும் என் கையில் தான் உள்ளது. நீ இழந்ததை விட பல மடங்கு உன் கையில் கிடைக்கப் போகிறது. அதனால் நீ நலமோடு வாழப்போகிறாய், சுகமோடு வாழப்போகிறாய், மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். உனக்கு தேவையான வேண்டிய அளவு தரப்போகிறேன். எல்லாம் அனுபவிக்கப் போகிறாய். நல்ல வாழ்க்கை, அழகான வாழ்க்கை, அன்போடு வாழப்போகிறாய். யாரும் நிரந்தரம் இல்லை என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன். ஆனால் அதை நீ உதிர்த்து விடாமல் பக்குவமாக வச்சுக்கிடணும். புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள். தங்கமே, ஒரு சிலம் ஒரு சிலது பெறுவதற்கு காலதாமதம் ஆகிவிட்டது. ஆனாலும் அதற்காக நீ காத்திருந்தாய். காத்திருப்புக்கான பரிசு உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கு நான் இருக்கும்போது நீ யாரையும் தேடிச் சென்று உன் விருப்பத்தை சொல்ல முயற்சிக்க வேண்டாம். முதலில் உன் மீது நம்பிக்கை வச்சுக்கோ. உன் மீது வைக்கிற நம்பிக்கையை என் மீது வைப்பதற்கு சமம். கவலையே படாதே. இனி வரும் நேரத்தில் ஜெயிக்கப் போவது உறுதி. நீ உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி விடுவேன். கவலைப்படாதே. உன் மனதில் உள்ள குழப்பங்கள் ஏகப்பட்டது உள்ளது, உண்மைதானே? கவலையே படாதே. பனிபோல் விலகப் போகிறது. போனவர்களை பற்றி நீ கவலைப்படவே தேவையில்லை. உன் அருமை தெரிந்தவர்கள், உன்னை விட்டு விலகிச் சென்றவர்கள் தானாக திரும்பி வருவார்கள். நீ நிச்சயமாக ஜெயத்துடன் வாழ்வாய். தயவு செய்து யாரிடமும் அதிகம் பேசாதே, ரொம்ப பேசாதே. அதனால் பிரச்சனைகள் தான் அதிகமாகும். உன் குணம் மற்றவர்களுக்கு புரியும் காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை களைகட்டப் போகிறது. என் வாக்கு பொய்யாகாது. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஏதாவது உன் நிம்மதியை கலைக்க சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறதா? அடர்ந்த இருள் சூழ்ந்த காட்டில் நிற்பது போல் தெரிகிறதா? கவலைப்படாதே. மனம் தளராமல் இரு. எந்த விதத்திலும் உன்னை பரிதவிக்க விட மாட்டேன். உன் சாயி நீ நினைப்பதை விட பல மடங்கு செய்வதற்கு நிறைய ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறேன். பல மடங்கு செய்ய உள்ளேன். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நீ மனதளவில் மனவலியாலும் துன்பத்தாலும் வாழ்க்கையை வெறுமை கொண்டு கண்ணீரால் உறைந்து கலங்கி நிற்கிறாய். அதை பார்த்து நானே கலங்குகிறேன். இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் ஒரு சின்ன வடிவம்தான். இனிமேல் அடுத்தடுத்து பார். உன் வாழ்க்கையில் அழகிய நிம்மதிய மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வு நடக்கப் போகிறது. இதை நீ உன் மனதில் நன்றாக பதிச்சு வச்சுக்கோ. குழப்பம் அடையாதே, நான் இருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.